ஆனா நினைச்சிடாதீங்க, ஞான ஸ்நானம் எடுத்துட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. இங்க பாருங்க, இயேசு ஞான ஸ்நானம் பற்றி என்ன பண்ணாரா? ஜெபம் பண்ணினார். இயேசு ஞான ஸ்நானம் பெற்று ஜெபம் பண்ணினார். அப்ப என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, வானம் திறந்ததுன்னு சொல்லி. இன்னைக்கு நான் நம்முடைய வாழ்க்கையில இந்த வானம் திறக்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் ஞான ஸ்நானம் எடுத்துட்டாங்க, அடுத்த ஸ்டெப்புக்கு வர்றதில்லை. இன்னைக்கு ஞான ஸ்நானம் எடுத்த எல்லாரும் உண்மையா நெஞ்சில கை வச்சு கேட்டு பாருங்க, ஞான ஸ்நானம் எடுத்த நான் என் வாழ்க்கையில ஜெபத்தை பண்றேனான்னு யோசித்து பாருங்க. இயேசுநாதர் ஞான ஸ்நானத்துல மாத்திரம் மாதிரி இல்லை, இயேசுநாதர் நமக்கு ஜெபத்திலையும் மாதிரி. எல்லாரும் ஞான ஸ்நானம் பெற்று போயிட்டாங்க, ஒரு மாற்றமும் இல்லை. ஆனா இயேசு ஞான ஸ்நானம் பெற்று ஜெபம் பண்ணினார்.